நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, CISF recruitment job 2025லேருந்து ஒரு புதிய அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 1124க்கு காலி இடத்துக்கான Central Industrial Security ஃபோர்ஸுக்கான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசில் வந்து உங்களுக்கு தொழிற்சாலைக்கான செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு, யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுல டீட்டெயில் எல்லாம் வந்து கிளியராக பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் அண்டு டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து 845 போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Constable driver pump operator post, driver for fire services போஸ்ட்டுக்கு வந்து 279 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1124 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு இந்த வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து 10th pass பண்ணியிருந்தாலே போதுங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கான்ஸ்டபிள் ரீதியில் வந்து உங்களுக்கு டிரைவர் போஸ்ட்னால வந்து ஹெவி மோட்டார் வெஹிக்கிள்ஸ் லைசன்ஸ் இருக்கணும். உங்களுக்கு light motor vehicles, motor cycle with gear இந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து உங்களுக்கு இது கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Male Indian citizen only apply பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 21 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 27 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்ட்டுமே அப்படி தாங்க, 21லேருந்து 27 வயசு. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரிலாம் 10 இயர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 21,700லேருந்து தொடங்கி 69,100 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே தொடர்ந்து வேலைவாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதனைத் தொடர்ந்து physical standard test, then documentation, trade test நடக்கும். அதில் பாஸ் பண்ண வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், ரிட்டன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறது வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதுவும் நீங்கள் ஆன்லைனில் தான் நீங்கள் பே பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புக்கான பேமெண்ட்டை வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/2/2025 ஃபெப்ரவரி மாதத்துலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 4/3/2025 மார்ச் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புக்கான தற்போதைக்கான ஷார்ட் நோட்டீஸ் லிங்கு, இந்த வேலை வாய்ப்புக்கான வெப்சைட் லிங்கு, அப்ளை பண்ணுறது வந்து 3ஆம் தேதியிலேருந்தாங்க எலிஜிபிள் ஆகப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயிலுக்கான இது வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.